அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பெரும்பான்மையாக பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னா, கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள், விவாகரத்து, இதெல்லாம் நிறைய போயிட்டுருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் அப்படிங்கிறது தாம்பத்திய குறைபாடும் ஒரு காரணமாக அமையுது. சில கிரக சேர்க்கைகள் சிலருடைய ஜாதகத்தில் இருக்கும் பொழுது இந்த தாம்பத்திய குறைபாட்டை ஏற்படுத்துது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். நேற்று ஒரு ஜாதகம் பார்த்தோம். அதில் என்ன ஒன்று அப்படின்னா, மூன்றாம் இடத்தில் சனிக்கேது, லக்னத்துக்கு மூன்றாம் இடத்தில் சனிக்கேது இணைவு. ஸோ இந்த ஜாதகத்தை பார்க்கும் பொழுது திருமண பொருத்தத்திற்காக வந்த ஜாதகம். திரு இந்த ஜாதகத்தை பார்த்த உடனே நம்ம சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்து முதல் தாரமா, இது ஏற்கனவே திருமணம் ஆகியிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கேன்னு நம்ம சொல்லி கேட்டிருந்தோம். அதற்கப்புறம் தான் அவங்க சொன்னாங்க, திருமணம் ஆன ஜாதகம் தான் இது, திருமணம் ஆகி ஒரு வாரம்தான் அவர்களுடைய திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்போது என்ன காரணம் அப்படின்னா, இந்த தாம்பத்திய குறைபாட்டை ஏற்படுத்தக்கூடிய கிரக சேர்க்கை ஒருவருடைய ஜாதகத்தில் இருக்கும் பொழுது கணவன் மனைவியிடையே பிரிவினையும் அது ஏற்படுத்துகிறது. அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேர்த்துக்கு ஒரு பெரிய வித்தியாசமெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆண்களுக்கு இருக்கிறது அது பெரிதுபடுத்தப்படுகிறது, பெண்களுக்கு இருக்கிறது பெரிதுபடுத்தப்படுறது இல்லை. அவ்வளோதான் விஷயங்கள். ஸோ எந்த மாதிரியான கிரக சேர்க்கைகள்லாம் பாதிக்கும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து சூரியனோடு சுக்கிரன் மிக நெருக்கமாக இருந்தாலும் தாம்பத்திய குறைபாடு ஏற்படும். ஒரு நாலு டிகிரிக்குள்ளே சூரியனும் சுக்கிரனும் இருக்குது அப்படின்னா, நாலு பாகைக்குள்ளே இருக்குது அப்படின்னா அது தாம்பத்திய குறைபாட்டை ஏற்படுத்தும். அதே போல் முப்பத்தி ஏழு டிகிரியில் நாற்பது டிகிரிக்கு மேலே விலகி போகும்போது சூரியனும் சுக்கிரனும் நாற்பது டிகிரிக்கு நாற்பத்தி ரெண்டு டிகிரி வரைக்கும் விலகி போகும் சூரியனும் சுக்கிரனும். ஸோ அதுபோல் ஒரு முப்பத்தி ஏழு டிகிரிக்கு மேலே விலகி போயிடுச்சு அப்படின்னா அவர்களுக்கு அந்த தாம்பத்திய எண்ணம் அப்படிங்கிறது குறைவாக இருக்கும். எப்படின்னா, கணவன் மனைவி எப்படி இருப்பாங்க, ஹாய் பாய், அவ்வளோதான். ஸோ நீ இருக்கியா, ஆ இருக்கேன், நானும் இருக்கேன்னா இருக்கேன். ஸோ இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை இவங்க வாழ்ந்துட்டுருப்பாங்க. சரி, ரெண்டு பேர்த்துக்குமே ஒரே மாதிரி இருக்குன்னா ரெண்டு பேரும் அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுவாங்க. ஆனால் ஒருத்தருக்கு வந்து ரொம்ப சூரியன் சுக்கிரன் இடைவெளி அதிகமாக இருக்குது, ஒருத்தருக்கு இல்லை அப்படின்னா அதில் தான் பிரச்சனைகள் வரும். அதற்கு அடுத்தபடியாக சுக்கிரன் ராகு, இதுவும் தாம்பத்திய குறைபாட்டை ஏற்படுத்தும். குறைபாடு அப்படிங்கிறது அதிகப்படியான ஒரு ஆசைகள் இருக்கும், ஆனால் அதை வந்து வெளிப்படையாக வெளிப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். ஸோ இதுவும் ஒரு வகையான தாம்பத்திய குறைபாடு தான். இது சுக்கிரன் ராகு கொடுக்கக்கூடிய தாம்பத்திய குறைபாடு. அதற்கு அடுத்தபடியாக சுக்கிரன் கேது.
இதெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா, தனக்குன்னு ஒரு ஆசை இருக்கும். அந்த ஆசை எப்பொழுதுமே நிறைவேற்ற முடியாத ஒரு சூழ்நிலையே இருக்கும். இதனால் பிரச்சனைகள் இருக்கும். எப்படின்னா, கணவன் மனைவி ஒன்றா இருக்கும் பொழுது அந்த தாம்பத்தியத்தில் ஈடுபடக்கூடிய அந்த விஷயம், எண்ணங்கள் அப்படிங்கிறது இருக்காது. இவங்க விலகி இருக்கும்போது அந்த எண்ணங்கள் இருக்கும், ஆனால் சேர முடியாத சூழ்நிலையாக இருக்கும். ஸோ இதெல்லாம் எந்த கிரக சேர்க்கை கொடுக்குது அப்படின்னா, இந்த சுக்கிரன் கேது இந்த கிரக சேர்க்கை தான் இந்த பிரச்சனைகளை அதிகப்படியாக கொடுக்கறது. ஸோ இந்த கிரக சேர்க்கைகள் எல்லாமே வந்து ஒருவருடைய தாம்பத்திய வாழ்க்கையை முழுமையாக பாதிப்படைய செய்கிறது. அப்போது திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுதே இந்த மாதிரியான கிரக சேர்க்கை இருந்தது அப்படின்னா அவர்கள்ட்ட நீங்கள் சொல்லணும், இந்த மாதிரி இந்த ஜாதகத்தை இணைக்கும் பொழுது இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லணும். திருமணம் பொருத்த பார்க்கக்கூடிய ஜோதிடர்களும் இதை சொல்லணும். திரும்ப இந்த கிரக சேர்க்கைகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்களும் இதை பற்றி பேசிக் நாலேஜ் இருந்துச்சுன்னா இதை பற்றி நீங்களும் அதை தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த மாதிரியான நிறைய இதை தாண்டி நிறைய திசாபுத்தி இன்னும் நாள் இன்னும் டெப்த்தாக போகலாம். இதெல்லாம் நம்ம வந்து பொதுவெளியில் அவ்வளோவா டெப்த்தாக பேச முடியாது. அதனால் இந்த கிரக சேர்க்கைகள் இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனமாக திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் கவனமாக எந்த ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சாலும் கொஞ்சம் கவனமாக பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.